வணக்கம் அவர்களே. பிரான்சும் சரி, இல்ல ஐரோப்பிய நாடுகளிலும் வந்து இனி வர்றாக்கள், அதாவது குறிப்பாக ஈழத்தமிழர்கள் தான். இவர்கள் தான் இந்த ஐரோப்பிய நாட்டு கனவை வந்து சுமந்து கொண்டு ஊர்ல இருக்கிறார்கள். எப்படியாச்சும் 1 கோடி, 1.5 கோடி, ஏன் 2 கோடி, ஏன் 5 கோடி கேட்டாலுமே இங்க அதை கொடுத்து போட்டு வெளிநாட்டுக்கு வந்து வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்னு நிற்கிறவை வந்து இனி அந்த வேலைகள் வந்து நடக்காது. பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எல்லாருமே வந்து இந்த குடிவரவு கொள்கைகளை புலம்பெயர்ந்தவர்கள் வந்து உள்ளுக்கு வர சம்பந்தப்பட்டு எக்கச்சக்கமான விடயங்களை வந்து இறுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விதிகள் எல்லாமே வந்து 2026 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பிரான்ஸ், ஜெர்மன்ல இருந்து எல்லா நாடுகளுமே அமல்படுத்தப்படுது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சுவிஸ், ஜெர்மன் எல்லாம் வந்து ஏற்கனவே பயங்கர இறுக்கமாக தான் வந்து அதை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஆக முதலே தொடங்கிட்டார்கள். 2 வருஷத்துக்கு முன்னமே இதெல்லாம் தொடங்கிட்டார்கள். பிரான்ஸ் தான் இப்போ லேட்டாக வாங்கிறது. அதுக்கு பிறகு யூகே, ஐரோப்பியா ஒன்றியத்தில் இருக்கிற அடுத்த மேல 26 நாடுகள், இத்தாலி உட்பட வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து தான் இந்த விடயத்தை செய்திருக்கிறார்கள். இதுலயும் வந்து இன்னும் பல விளையாட்டுகளை வந்து அதாவது என்ன, நீங்க இப்படி இறுகி கொண்டு வரவும் நீங்க சில விடயங்களை செய்வீர்கள் அல்லது சில ஏஜென்ட்டுகள் இதெல்லாம் செய்ய போறாங்கன்னு சொல்லுங்க, அதுகளுக்கும் வந்து சில மாற்று நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அதுல 3 விடயங்கள் வந்து முக்கியமா இருக்கிறது. முதல் விடயம், நீங்கள் சட்டவிரோதமாக வந்து பிரான்சுக்குள்ள பிரவேசித்தால் வந்து உங்களை நீண்ட காலம் பிரான்சுக்குள்ளேயே சிறை வைக்கிறதுக்குரிய ஒரு திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் எல்லையில வச்சுக்கொண்டு, அதாவது என்ன, பிரான்சுக்கு எல்லைக்கு வெளியில உங்களை வந்து தடுத்து நிறுத்தி அங்கேயே வச்சு விசாரிச்சு திருப்பி அனுப்புற மாதிரி ஒரு திட்டத்தை ரெண்டாவதாக முன்மொழிந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக ஒரு திட்டம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அப்படி வந்தா அதை வந்து அதுக்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காசை கொடுத்தோ இல்லை அந்த குறிப்பிட்ட காசை செலவழிச்சு உங்களை வந்து திருப்பி உங்களோட நாட்டுக்கு இல்லாம விட்டாலும் இன்னொரு மூன்றாம் தரப்பு நாட்டுக்கு, அதாவது மூன்றாம் நாடுன்னு சொன்னா அங்கே ஆப்பிரிக்க நாடுகள், அப்படி ஒரு நாடுகளுக்கு வந்து உங்களை அனுப்புறதுக்குரிய திட்டத்தையும் தயாரித்திருக்கிறார்கள். இந்த மூன்றையும் தான் வைத்திருக்கு. அதே போல இந்த ஷெங்கன் விசான்னு சொல்லப்படுற விசாவும் வந்து இனி வர்ற காலங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் இறுக்கமாக, அதாவது இதில் எல்லாத்தையும் வந்து தவறாக பலர் வந்து பயன்படுத்தி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பிரான்ஸாக இருக்கிறதும் சரி, ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து எல்லாமே அலர்ட் ஆகி இந்த விதிகள் எல்லாம் இறுக்கி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தூதரக அதிகாரிகள் அரசு சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல வர்றதை தவிர மிச்சம் எல்லாருக்குமே வந்து பலத்த இறுக்கமாக இந்த விதிகள் இனி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல அதுக்குரிய தண்டனைகள், அபராதங்கள், திருப்பி அதை நீங்க திருப்பி அதை வந்து அப்ளை பண்றதுக்குரிய காலம் எல்லாமே வந்து நீடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. பல விடயங்கள் உங்களுக்கு தெரியும். புலம்பெயர்ந்தவர்கள் சரி வேறு ஆட்கள் வந்து இது ஒரு நேரடியாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு சுனாமி அலை தான். ஆனாலும் ஐரோப்பிய யூனியன் வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தியிருக்கிறது. கடந்த ஆய்வுகளின்படி வந்து கடந்த இந்த வருடம் 2025 மட்டும் 20 வீதமான இதை வந்து தடுத்திருப்பதாக சொல்லி, அதாவது 20 வீதமான புலம்பெயர்ந்தவர்களை வந்து நாட்டுக்குள்ள வர விடாமல் தடுக்கப்பட்டிருப்பதாக ஐரோப்பிய யூனியன் வந்து சொல்லியிருக்கிறது. இதில் பிரான்சும் அடக்கம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கைக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனால் இங்கே தான் அடுத்த கட்டம் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கண்ட தமிழர்கள் சம்பந்தப்பட்டது. போனால் வெளிநாட்டு தான் போவேன், வெளிநாட்டு போய் தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பல இளைஞர்கள் இன்னும் வந்து ஊர்ல இருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்க நீங்க ஊர் வெளிநாட்டுல இருந்து கொண்டு அதுக்குரிய அட்வைஸ் பண்ண யாருமே கேட்க போடல. காரணம், அப்படி வெளிநாட்டுல அந்த அட்வைஸ் பண்ணா தான் அவன் இன்னும் வெறியேறி இவங்க சொன்னதுக்காண்டியே நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் காட்டணும் அப்படின்னு எல்லாம் வெளிநாட்டுக்கு வெளிக்கிட்டு போயிடும். அப்ப அப்படி இருக்கேக்க இதுக்கு என்ன, இதுக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தால், என்ன ஏதாவது ஒரு வழி வந்து இருக்கத்தான் வேணும். அந்த வழி எங்கேருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஏற்கனவே வெளிநாட்டுல நிக்கிற வைக்கும் உள்நாட்டுல இருக்க முடியல ஒரு தொடர்பு இருந்தா மட்டும்தான் இது வந்து சாத்தியம். உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுல ஏற்கனவே வந்தாக்கள் அது 80லயோ 90லயோ 2000 ஆண்டோ 2010 வந்தாக்கள் வந்து ஓரளவுக்கு சரியான ஆட்கள் வந்து, அதாவது நிலைமையை விளங்கினவைக்கு வந்து அதுக்கு தெரியும் என்ன அடுத்த கட்டம் செய்யலாம்னு சொல்லி. அவன் உண்மையான ஃபோக்கஸை இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னா ஊர்ல ஏதாவது செய்யலாம் அப்படின்னு தான். ஏன்னா அவைக்கு எங்க இந்த நிலைமையில் ஐரோப்பிய நிலைமையில் வந்து ஐரோப்பாவோ கனடாவோ நிலைமை எல்லாமே வந்து வர வர சிக்கலாகி கொண்டு போகுது அப்படின்றது தெரியுது. சாதாரண வெறும் உழைப்பு சம்பந்தப்பட்ட இல்லை, குடும்ப நிலைமைகளா இருக்கட்டும் சரி, மருத்துவம் கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்களா இருக்கட்டும் சரி, எல்லா விடயங்களிலுமே வந்து பல சிக்கல்கள் பல விடயங்கள்ல அவர்கள் வந்து அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதால பல மன அழுத்தங்கள், குடும்பங்கள் பல பிரச்சனைகள் எல்லாமே வருகிறது. அப்ப இப்படி இருக்கேக்க அவையே திருப்பி ஊருக்கு போற மாதிரியான சில விடயங்களை வந்து கலந்தாச்சு கொண்டிருக்கணும். ஆனால் இங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே ஊர்ல இருக்கிற வைக்கும் இவைக்க முடியல ஒரு சரியான தொடர்பு இல்லாம போயிட்டுது. அப்படி போய்கொண்டிருக்கேக்க எப்படி இதை திருப்பி கனெக்ட் பண்றது அப்படின்றது வந்து முதல்ல தெரியல. அதைத்தான் வந்து முதல்ல செய்து கொள்ளணும். காரணம், அப்படி செஞ்சு கொண்டால், அதாவது என்ன, ஊர்ல இருக்கிற வரைக்கும் வெளிநாட்டுல இருக்கிற நம்பிக்கையும் வெளிநாட்டுல இருக்கிற ஊர்ல ஒரு நம்பிக்கையும் உண்மையான நம்பிக்கையும் வந்தா, அதுக்கு பிறகு என்ன சொன்னா வெளிநாட்டுக்கார சரியான முறையில வந்து, அதாவது ஊர்ல இருக்கிற கையை கொண்டு அவைய இங்கே வச்சு, அதாவது நான் முதல் விஷயம் என்ன செய்யணும், வெளிநாட்டுக்கார சொல்றதை வந்து உள்நாட்டுல இருக்கிறவ கேட்கறதுக்கு ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகுதான் என்ன வெளிநாட்டுங்க கஷ்டம் பண்ணா அதை கஷ்டம் பண்ண அவன் கேட்பான். அப்ப கஷ்டமானதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற கேள்வி வரும். அப்ப அதுக்கு என்ன, ஓகே நீங்க ஊர்லயே அதை முதலீடு செய்யுங்கன்னு சொல்லி வெளிநாட்டுல காசு இருக்கிற ஒரு அதாவது இது ஒரு வீடுகள் கணக்கிற விஷயம் தான். நாங்கள் இதை பெரிய அளவுக்கு யோசிக்க தேவையில்லை. எல்லாம் பிரிச்சு பிரிச்சு ஒரு ஊர் சொந்தக்காரன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அதுல அங்க சொந்தக்காரர்களை வெளிநாட்டுல இருக்கிறவர் வந்து என்ன செய்வார், குறிப்பிட்ட பணத்தை ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி இப்படி செய், நான் இந்த நாள்ல இப்படி பார்த்துருக்கேன், இதெல்லாம் பார்த்துருக்கேன், இப்படி இப்படி சின்ன சின்ன செய்யணும்னு சொல்லி சின்ன சின்னதாக தொடங்கி நீங்க அதை ஊர்ல இருக்கிற வச்சு செய்து கொள்ளலாம். ஊர்ல இருக்கும் வேற வழி இல்லை, உழைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கப்படுக, அதுக்குள்ள இருந்து கொள்வினம். இந்த மாதிரி தான் வந்து இனி வந்து இதை டெவலப் பண்ணி கொள்ளணும். அதை விட்டுட்டு வெளிநாட்டுல இருக்கிறவன் சும்மா அட்வைஸ் பண்றான்னு போட்டு நான் அவனுக்கு வெறுப்பேத்தணும்னு போட்டு 2 கோடி 3 கோடியை வாங்கி கொண்டு வெளிநாட்டுக்கு போய் அங்க போய் ஒன்றுமே இல்லாமல் ஐயோ குளிருது, வீசா வந்தாராங்க இல்லை, அகதி அந்தஸ்து எடுக்கிறாங்களோ இல்லை, ஏதாவது கிடைச்ச வேலைக்கு போவோம்னு களவா போறதும் 2 3 வேலைன்னு போறதும், வந்த அதாவது செலவழிச்ச காசை திருப்பி எடுக்கிறதுக்கே பல வருஷங்கள் வந்து காத்திருக்க வேண்டிய நிலையெல்லாம் இனி வர்ற காலங்களில் ஏற்பட போகுது. இது முந்தி மாதிரி இல்லை. ஆனால் இன்னும் பலர் வந்து இதை, பலர் இல்லை, முக்காவாசி 90% வந்து விளங்காமல் தான் இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்குது. இதுக்கு அடிப்படை இன்னொரு காரணம் என்னன்னா, அடுத்தாக்கள் சொல்றதையும் கேட்கணும், ஏன் நான் கேட்பான் அப்படின்ற ஒரு மனநிலை நல்ல தமிழ்ல இருக்குது. ஏன்னா எல்லாருமே தனித்தனி இருக்கிறது, ஒற்றுமை இல்லாம தனித்தனி இருக்கிற அப்படின்னால நாங்கள் சொந்தமாக அதில் அந்த அறிவை டவுன்லோட் பண்ணிக்கொள்வோம். எங்களுக்கு அந்த அறிவு வரும், இல்லை நாங்களெல்லாம் அறிவாளி தான், இவர் எங்களுக்கு சொல்றது அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒவ்வொருத்தரையும் அப்படியே பார்த்தே பழகிட்டோம். அப்ப அதுதான் அங்க பெரிய பிரச்சனையா போய் இருக்குது. இப்படி இப்படி போறபடியா தான் வந்து இங்க பலருக்கு வந்து அந்த ஒரு பெரிய துன்பமாயே போயிடும்.
இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கு. இப்ப இவ்வளவு இறுகி கொண்டு வரைக்கும் எங்களுக்கு அதளவுக்கு விளங்கணும். அப்படி விளங்கலைன்னா என்ன நடக்கும்னா எங்களுக்கு தான் அடி. அதாவது இந்த இந்த மாதிரி இதுக்குள்ள போய் சிக்க போறதுக்கு தான் வந்து அடி விழ போகுது. விஷயம் விளங்கினவ ஊர்ல இருக்கைக்கே விஷயம் ஊர்ல இருக்கிறார்கள்ல விஷயம் விளங்கினவ அவை ஊர்லயே சரியா பார்த்துக்கொள்ளணும். உண்மையை சொன்னா வெளிநாட்டுல இருக்கிறாங்கள விட ஊர்ல இருக்கிறவங்க இப்ப கூட உழைக்கிறாங்க. அதை விட முக்கியம் மன நிம்மதியோட வாழ்றாங்க. அதுவும் குறிப்பா யாழ்ப்பாணம். அங்க புயல் கூடி அடிக்குது இல்ல, வெள்ளமும் பெருசா வருது இல்லையா? எது வந்தாலும் அப்படியே தலையை திருப்பின மாதிரி அவங்களோட தலை மாதிரி தானே யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் தான். தலையை திருப்பினோன்னா அப்படியே எஸ்கேப் ஆகிற மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பெரிய போர்லும் அவங்க வந்து எஸ்கேப் தான். அப்ப இப்படித்தான் அது இருக்குது. அப்ப வெளிநாட்டுல இருக்க ஒரு ஆசை வருது, என்ன இது எல்லா இடம் பிரச்சனை இருக்கு, யாழ்ப்பாணம் ஜாலியா இருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்துக்காரர் மட்டும் ஜாலியா இருக்கிறாங்கன்னு சொல்லி இது பிரிச்சு கதைக்கையில எங்களுக்கு யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தெரியுமென்னுடைய சொல்லிக்கொள்கிறோம். பட் அதுக்குரிய சில தரைத்தோட்டங்களும் வந்து அதில் இருக்குதுன்றான் உண்மை. சரியா? இதுதான் தகவல். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். வீண் கனவுகளால் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அங்கே போகிற காசுக்கு நீங்கள் ஊர்லேயே வந்து முதலிடலாம். அதில் வந்து பார்த்து நடந்து கொள்ளுங்கள். நன்றி.